ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. ஆக்சுவலா வந்து என்னோட சேனல்ல வந்து பிரச்சனை, டே டு டே லைஃப்ல பிரச்சனைகள் வந்து வருது பாத்தீங்களா, அதை தீர்க்கறதுக்கான அத்தனை விதமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். எப்படி வந்து நம்ம பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சிக்கிறது, எப்படி நம்ம பிரச்சனையை தீர்த்துக்கிறது, நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கேன். எல்லாம் வந்து ஒரு வறுமையில இருக்கிறவங்க வந்து பணக்காரனாக முடியும், நல்ல வேலையே இல்லாதவனுக்கு வேலை கிடைக்கும், எல்லாமே நடக்கும் நம்ம வீட்டுல. அதை வந்து கரெக்டா கனெக்டிவிட்டி நம்ம பண்ணிக்கணும் பிரபஞ்ச சக்தியோட. பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க, மனம் தளர்ந்து போகாதீங்க, தவறான முடிவுக்கு போகாதீங்க. நிறைய வழிமுறைகள் இருக்கு. பிரபஞ்ச சக்தியோட நம்மள எப்படி இணைச்சுண்டு அதுகிட்ட இருந்து நம்ம நல்ல இதெல்லாம் பெறறதுங்கிறத தான் நான் வந்து நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். இது வந்து நான் மாய மந்திரம் எல்லாம் பண்ணல. எப்படி மந்திரங்கள் மூலமா, சுவிட்ச் வேர்டு மூலமா, ஏஞ்சல் நம்பர்ஸ் மூலமா, அதோட இல்லாம பல அந்த நம் பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிருக்கிற பொருட்கள் மூலமாக எப்படி வந்து நம்மளை இணைச்சிண்டு நமக்கு உரிய பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது. அது பண பிரச்சனையா இருக்கலாம், வேலை பிரச்சனையா இருக்கலாம், வியாபார பிரச்சனையா இருக்கலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனையா இருக்கலாம், குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். எல்லாத்தையுமே தீர்க்கறதுக்கு முடியும். பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. அதை ரிசீவ் பண்றதுக்கான கெப்பாசிட்டியை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணிக்கணும். தெரிஞ்சோ தெரியாமலோ எந்த தப்பு பண்ணினாலும் அதற்கு ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம பிரபஞ்ச சக்தி கிட்ட இருந்து பெறத்துக்கு தயாரா இருங்க. அத்தனை பிரச்சனையும் தீர்க்க முடியும். தவறான முடிவுக்கு போக வேண்டாம். உங்க அம்மாவா சகோதரியா என்ன நினைச்சுக்கோங்க. யூடியூப் சேனல் மூலமா உங்க வீட்டுக்கு வந்து நான் உங்களுக்கு இந்த பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அதோட இல்லாம சின்ன சின்ன பொருட்களை வச்சு நிறைய பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்க. எதுக்குமே பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம். இப்ப நான் மெயினா சொல்ல வர்றது என்னன்னாக்கா, எல்லா ஃபோன் காலும், majority of the phone call எனக்கு வர்றது வந்து, மேடம் அந்த பண பிரச்சனை, பணத்தை எடுத்து ஓடிட்டான், பணம் போயிடுச்சு, பணமே வந்து தங்க மாட்டேங்கிறது, வியாபாரமே நடக்க மாட்டேங்கிறது, வேலை சரியா கிடைக்க மாட்டேங்கிறது, ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிறைய வந்து நான் கேள்விப்படுறேன். இதுல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒண்ணு வந்து நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்களோட எண்ணங்கள், அதோட அலைகள். அதாவது வந்து நம்மளை சுத்தி இருக்கிறவங்க வந்து நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நமக்கு வந்து நல்லதே நினைக்கிறாங்க அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்போம். சில பேர் வந்து பார்க்கும்பொழுது எல்லாம் நல்லா இருக்கும், கேட்கும் போது நல்லா இருக்கும். ஆனா அவங்களோட எண்ண அலைகள் வந்து நம்மளை பத்தி வந்து நல்லதா இருக்காது. ஓகேங்களா? அதாவது நீங்க போய் எனக்கு ஒரு ப்ரமோஷன் எடுத்தா, இவன் படிச்ச படிப்புக்கு இவனுக்கு ப்ரமோஷன் வேற, அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மனசுக்குள்ள நினைக்கிற எண்ண அலைகள் வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படும். இது மாதிரி பல பேர் இருப்பாங்க நம்மளை சுத்தி. ஒருத்தர் ரெண்டு பேரே கிடையாது, நிறைய பேர் இருப்பாங்க. வத வத வதன்னு இருப்பாங்க நம்மளை சுத்தி. அது கண் திருஷ்டியா இருக்கலாம். வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடந்துடுத்துன்னா அதை வந்து இது பண்றதுக்குன்னே பல பேர் இருப்பாங்க. நம்ம வீட்டுல வந்து ஒரு நல்ல விஷயங்களோ நல்ல பொருளோ வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுல யாராவது ஒருத்தர் வந்து ஊர் முழுக்க தம்பட்டை அடிக்கிற ஒரு குரூப் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஊர் முழுக்க போய் எங்க வீட்டுல இதை வாங்கியிருக்கோம் இதை வாங்கியிருக்கோம்னு சொல்லும் பொழுது என்ன ஆகும்னாக்க, அது வந்து மற்றவங்களோட எண்ணங்கள் வந்து நமக்கு வந்து அது அட்டாக் ஆகும். நல்ல எண்ணங்களோட இருக்காங்களா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனா ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் நிறைய பேருக்கு தோணுங்க. இவனை நானே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நான் ஒரு பொருள் வாங்குறேன், என் கூடவே இருக்காங்க, எனக்கு சிஸ்டரா இருக்கட்டும் அக்கா அண்ணாவா இருக்கட்டும் யாரோ இருக்கட்டும், நான் ஒரு பெரிய ஒரு பொருளை வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. நான் அதை வந்து அவங்களுக்கு சொல்றேன்னா, இவளுக்கு என்னத்துக்கு இது இப்போ அப்படிங்கிற மாதிரி துணித்துனா கூட அது ஒரு கெட்ட அதிர்வலை, அது வந்து நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இது மாதிரி பல இது இருக்கும். நம்ம வேலை செய்யற இடத்துல இருக்கும், வியாபாரம் செய்யற இடத்துல இருக்கும், நிறைய இடத்துல இருக்கும். இது இப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னாக்கா, இந்த குப்பை வந்து எப்படி நம்ம சேர்க்கிறோம், அந்த குப்பை மாதிரி அக்யூமுலேட் ஆயிடும். ரெண்டாவது வந்து நம்மளுடைய மனம் வந்து பல விதமா வந்து நெகட்டிவ்ஸ் பாசிட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே திங்க் பண்ணோம். நம்ம நம்ம முன்னேறத்துக்கு திங்க் பண்ணுவோம். அதே சமயத்துல நமக்கு கூட மற்றவங்களை பார்த்தா அந்த மாதிரி வரும். இதெல்லாம் கூட ஒரு குப்பை. இதெல்லாம் சேர்ந்து சேர்ந்து என்ன ஆகுறதுனாக்கா நம்மளுடைய முன்னேற்றத்தை வந்து பாதிக்கிறது, பணத்தை தடை பண்றது, வியாபாரத்தை தடை பண்றது, நம்மளுடைய இதை எல்லாத்தையுமே வந்து முடக்கி போட்டுறது. நமக்கு தெரியாது நம்ம என்ன பண்ணினோம், நான் ஒன்னும் தப்பே பண்ணலையே அப்படிம்பாங்க எல்லாருமே. எல்லாருமே இந்த டைலாக சொல்லுவாங்க, நான் எதுவுமே பண்ணலையே அப்படிம்பாங்க. இந்த பாவங்கள் வந்து நம்மள அறியாம பண்றதும் இருக்கும், அறிஞ்சு பண்றதும் இருக்கும். நம்மளுக்கு வந்து அது பாவம்னு தெரியாது. இது மாதிரி எண்ணங்கள் பாவங்கள் எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் குப்பை மாதிரி சேர்ந்த பிறகுதான் நமக்கு வந்து ஒரு முடக்கம் வந்து ஒரு முன்னேற்றமே இல்லாம இருக்கு. இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப வந்து ஆக்சுவலா வந்து பணத்துக்கோ தடைக்கோ இல்ல வந்து பணத்தடைக்கோ இல்ல முன்னேற்றமோ எல்லாத்துக்குமே இந்த தடைகளுக்கெல்லாம் சேர்ந்து வந்து நமக்கு வந்து சில ஸ்டோன்ஸ் இருக்கு, சில கடவுள்கள் இருக்காங்க, சில ஏஞ்சல்ஸ் இருக்கு, இது எல்லாமே இருக்கு. அந்த மாதிரியான ஸ்டோன்ஸையும் ஏஞ்சல்ஸோ இல்ல அந்த பணத்துக்கு தடையை வந்து நீக்கக்கூடிய சில இதை வைக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த தடைகள் நீங்கி நமக்கு வந்து நல்லா வந்து விருத்தி ஆகும். எல்லாமே குரோத்ல வந்து தடையே இல்லாம நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம். அதே மாதிரி வந்து இந்த பொருட்கள் வந்து என்ன பண்ணும்னாக்கா நம்மள வந்து கெட்ட வழிக்கே திசை திருப்பாது, நல்ல வழியிலேயே நல்ல ரூட்லயே தான் நம்மளை கொண்டு போகும். அந்த மாதிரியான பொருட்கள் வந்து பல வந்து இந்த இதுல இருக்கு. இதுல வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுனாக்க ஓப்பல் ஸ்டோன். இது வந்து ஓப்பல் ஸ்டோன்னு பேரு. ஓப்பல் ஸ்டோன்னா என்னன்னாக்கா சுக்கிரனுக்குரியது. சுக்கிரன் வந்து நமக்கு பணம் கொடுக்கக்கூடியவர். இந்த சுக்கிரனுக்குரியது தான் ஓப்பல் ஸ்டோன். இந்த ஓப்பல் ஸ்டோன்ல வந்து விநாயகர், இது ஹிந்துஸ்க்கு. இதே வந்து ஹிந்துஸ் அல்லாத மற்ற மதத்தினருக்கு வந்து ஏஞ்சல் கொடுப்பேன் இதே ஸ்டோன்ல. இது வந்து ஓப்பன் ஸ்டோன்ல வந்து விநாயகர் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா தடையை நீக்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நமக்கே தெரியும் எல்லாருக்குமே வந்து விநாயகர் தான் தடையை நீக்கிடுவாரு. ஓகே, தடையை நீக்கிடுறாரு, எனக்கு பணம் வேணுங்க, தடையை மட்டும் நீக்கினா போதுமா? பணத்தடையை நீக்கிடுறாரு, பணம் வரணும் இல்ல நமக்கு. அப்படிங்கும் பொழுது என்ன பண்ணணும்னாக்கா இந்த ஓப்பன் ஸ்டோன்ல இருக்கிற விநாயகரை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு வந்து சுக்கிரனுக்குரிய வெள்ளியில இருக்கிற செயின் ஏதாவது சின்னதாவும் இருக்கலாம், அதை வந்து இது கழுத்து, இவர் கழுத்துல வந்து மாட்டிடுங்க. நான் இந்த ஓப்பன் ஸ்டோன் விநாயகரை வந்து உங்களுக்கு வேணுமானாக்கா உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம் உங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கு அனுப்பினீங்கனாக்கா நான் வந்து உங்களுக்கு வந்து கனெக்டிவிட்டி பண்ணி கொடுப்பேன். இதை எனர்ஜைஸ் பண்ணினது கனெக்டிவிட்டி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். இதை வந்து நீங்க ஒரு வெள்ளி செயின் இருக்கு பாத்தீங்களா, போட்டு விட்டுட்டு புதன்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணணும்னாக்கா அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம்னா நீங்க வந்து பிரம்மாண்டமா கோவில்ல இருக்க மாதிரி எல்லாம் கிடையாது, சின்னதா ஒரு அபிஷேகம். டெய்லியே விளக்கேத்தி வச்சுட்டு சாமி ரூம்லயே வச்சிடணும் இவரை. இவருக்கு கீழே 1 ரூபாய் காயினை போட்டு ஒரு பிளேட்டை வச்சு வச்சிடுங்க. எப்பவுமே சாமி இதெல்லாம் வைக்கும்போது கீழே ஒரு காயின் போட்டுட்டு வைக்கணும், இல்லைன்னா அரிசி போட்டு வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. காயின் போட்டுட்டு கீழே வந்து ஒரு பிளேட்டை வச்சு, ஒரு பித்தளை பிளேட்டை வச்சு வச்சிடுங்க. இவருக்கு டெய்லி நைவேத்தியம் வந்து ஒரு கல்கண்டோ திராட்சை பழமோ எது வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். ஓகேவா? எல்லாம் நம்ம வீட்டு குழந்தைங்க மாதிரி நீங்க ட்ரீட் பண்ணீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. நம்ம என்ன பண்றோம்னாக்கா சாமினா ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம நல்லா உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருப்போம். நம்ம வீட்டு குழந்தைங்க மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்களோ ஆசை ஆசையா, ஏன்னா நம்ம சொல்றதெல்லாம் கேட்கறது இல்லையா, அதனால நம்ம பண்ணுவோம். அதே நம்மளை எதிர்த்து பேசுறதுன்னா நம்ம ஒண்ணும் பண்ண மாட்டோம். அதே மாதிரி கடவுளை வந்து ஒரு குழந்தையா நினைச்சிட்டு, இல்ல உங்களுக்கு அம்மா அப்பாவா நினைச்சிட்டு எது வேணாலும் நீங்க கேட்கலாம், கம்பல்சரி வந்து நடக்கும். ஓகேங்களா? இப்போ இவர் வந்து ஒரு காயின் வச்சு வைக்கிறீங்க இல்லையா, வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா வெள்ளியில வந்து ஒரு செயினை போட்டு விட்டுருங்க. வெள்ளி வந்து சுக்கிரனுக்குரியது. சோ ஓப்பல் வந்து சுக்கிரனுக்குரியது, வெள்ளி சுக்கிரனுக்குரியது, விநாயகர் வந்து தடைகளை நீக்கிறார். அப்ப என்ன ஆகும்? பணத்தடை நீங்கும். இதுதான் வந்து இதோட இது. இதுக்கு எப்படி வந்து நம்ம பணத்தடை நீக்கிறதுக்கு இவரை எப்படி நம்ம யூஸ் பண்ணி, இதை வந்து நம்ம பரம்பரை பரம்பரையா யூஸ் பண்ணலாம். இந்த சாலிகிராமம்லாம் பரம்பரை பரம்பரையா வச்சிருப்பாங்க. சில பேர் வீட்டுல வந்து பூஜை பொருள்லாம் கொடுப்பாங்க. இந்த ஓப்பன் ஸ்டோன் மாதிரி பஞ்சலோகத்துக்கும் வந்து ஒரு எஃபெக்ட் இருக்கு. அது நான் அடுத்த எபிசோட்ல சொல்றேன். இப்ப இவருக்கு என்ன பண்ணணும்னாக்கா புதன்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு வந்து பெரிய உகந்த நாள் அது. நீங்க பெருசா நீங்க எதுவும் பண்ண வேண்டாம். அவர் எதிர்பார்க்கறது வந்து அவர் எதிர்பார்க்கல, நம்ம பண்ண போறது வந்து நம்மளோட சாட்டிஸ்பாக்சனுக்கு நமக்கு தேவை இருக்கிறதுனால ஒரு சின்ன அபிஷேகம் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து அவருக்கு நல்லா வந்து அவர் தனியா துணி எடுத்து வச்சுக்கோங்க. எப்பவுமே சாமிக்கு வந்து கீழே துடைக்கிற துணி எடுத்து சாமியை துடைக்க கூடாது. நிறைய பேர் இந்த தப்பா பண்ணுவாங்க. சாமிக்குன்னு தனியா எடுத்து ஒரு துணியை வச்சுக்கோங்க துடைக்கிறதுக்கு. நம்ம வந்து டவல் வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம எங்கேயா கீழே துடைக்கிற துணியை எடுத்து நம்ம மூஞ்சி துடைச்சிப்போமா? அதனால சாமிக்கு தனியா துடைக்கிறதுக்குன்னு துணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ரொம்ப வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க கடவுளுக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ ஆசையா நீங்க வந்து பார்த்து பார்த்து பண்றீங்களோ அந்த அளவுக்கு இது இருக்கும். சில பேர் அந்த விம்மெல்லாம் போட்டு தேய்ப்பாங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க. சாமியெல்லாம் அப்படி தேய்க்க கூடாது. அதுக்குன்னு தனியா சோப்போ இல்ல வந்து ஷாம்புவோ ஏதோ ஒண்ணு வாங்கி வச்சு அதை தேய்ச்சிக்கோங்க. நீங்க இதை என்ன பண்ணுங்கன்னாக்கா, இவரை அந்த இதுல வச்சிருக்கீங்க இல்லையா, புதன்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுங்கனாக்கா, இவரை மட்டும் தனியா எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து வாட்டரை ஊத்திட்டு அந்த வாட்டருக்கு நல்லா தேய்ச்சி விடுங்க. அதுக்கு தனியா ப்ரஷ் வச்சுக்கோங்க. தனியா ப்ரஷ் வச்சு தேய்ச்சிட்டு இந்த இதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த வாட்டர் வந்து கீழே விழுந்துரும் இல்லையா, அதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களால முடிஞ்சது நல்ல பசும்பால், சுத்தமான பசும்பாலா இருந்தா ஊத்துங்க. இல்ல பாக்கெட் பாலெல்லாம் ஊத்தாதீங்க. இல்லைன்னா பன்னீர் வாங்கிக்கோங்க. பன்னீர் ரோஸ் வாட்டர் வாங்கி இவர் மேல வந்து ஊத்துங்க. அந்த தண்ணியும் வந்து அதையும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து திருப்பி தண்ணி ஊத்திட்டு ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு இவருக்கு பொட்டு வச்சுட்டு லலிதம் லம்போதரம் இதை வந்து 108 தடவை சொல்லிடுங்க. ஓகேங்களா? இதை இவர் அப்படியே வச்சிடுங்க. நல்லா தொடச்சிட்டு இவருக்கு குங்குமம் போட்டு குங்குமம் சந்தனம்லாம் வச்சு இவரை வச்சிடுங்க. வச்சுட்டு நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. உங்க கோரிக்கை என்னவோ அதை வந்து நீங்க கேளுங்க. இத மாதிரி வந்து எனக்கு நல்ல வியாபாரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லுங்க. அவர்கிட்ட பேசுங்க. பேசிட்டு விளக்கேத்திலாம் வச்சிருப்பீங்க இல்லையா, ஆஸ் யூஷுவல் விளக்கெல்லாம் ஏத்துறதெல்லாம் ஏத்திக்கோங்க. உங்களால முடிஞ்ச பூவை வைங்க. எல்லாமே வந்து உங்களால முடிஞ்சது எதுவோ அதெல்லாம் பண்ணுங்க. வச்சுட்டு நைவேத்தியத்துக்கு வச்சிடுங்க. இவரை வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, லலிதம் லம்போதரமா 108 தடவை சொல்லுங்க. முடிஞ்சா 1008 தடவை கூட சொல்லுங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுங்கன்னா, இவர் காலம்பரை நீங்க அபிஷேகம் பண்ணலாம், இல்லைன்னா சாயந்தரம் பண்ணலாம். உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்கிறதோ பண்ணுங்க. ஆனா அன்னைக்கு பண்ணிடுங்க, புதன்கிழமை அன்னைக்கு பண்ணிட்டு என்ன பண்ணுங்கன்னா, அந்த தண்ணி எடுத்து வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அதை வந்து உங்களுடைய கேஷ் பாக்ஸ் வீட்டுல உங்க வீடு முழுக்க எல்லா தலைமையிலையும் தெளிங்க. உங்களுடைய இது வச்சிருக்கீங்களா, வியாபாரம் பண்ற இடம் வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அங்க தெளிங்க. அங்கேயும் கேஷ் பாக்ஸ் எல்லா இடத்தையும் தெளிங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்களே வந்து நல்லா வந்து உங்களுக்கு பிசினஸ் இம்ப்ரூவ்மெண்ட் வந்துட்டே இருக்கிறத பாப்பீங்க. இது வந்து நீங்க நினைச்சே பார்க்க மாட்டீங்க, இவ்வளவு வந்து நமக்கு நடக்குமா, இது ஒரு ஒரு விநாயகர்னால நடக்குமா. இந்த ஸ்டோனுக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு, விநாயகருக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அதோட இல்லாம இதுல வந்து வெள்ளி போட்டிருக்கீங்க, சுக்கிரனோட சக்தி எல்லாத்தையும் இணைச்சு நீங்க வந்து அதை வந்து ஒரு பவர் ஆக்கி அதை தண்ணியில எடுத்துதான் நீங்க தெளிக்கிறீங்க. இத வந்து அதோட உங்களுக்கு அந்த மந்திர சக்தி வேற. இது எல்லாத்தையும் பண்ணும் பொழுது 100% வந்து உங்க வீட்டுல நல்ல நிகழ்ச்சி மட்டுமே நடக்கும். அதை நான் உறுதியா சொல்ல முடியும். இதே வந்து நீங்க வேற ஒரு மதத்தினரா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து நான் ஏஞ்சல்ஸ் கொடுப்பேன். அதுக்கும் வந்து இதே மாதிரியே நம்ம வந்து அபிஷேகம் மாதிரி பண்ணி அந்த தண்ணியை தெளிச்சுக்கலாம். இது வந்து என்ன பண்ணும்னாக்கா உங்களுடைய வீட்டுல இருக்கிற எல்லா தீய சக்தியுமே நீக்கிடுங்க. இதுக்கப்புறமா இவர் வந்த பிறகு வீட்டுல வந்து நமக்கு வந்து ஒரு பெரியவங்க வந்து நல்ல நமக்கு நல்லது சொல்ற பெரியவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு பலம் கிடைக்கும் நமக்கு. யாரோ நம்மளோட கூட இருக்காங்க, நம்மள வழி நடத்துறாங்க நல்ல வழியில நடத்துறாங்க நம்மள அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு பலம் வரும், மனசுக்கு வந்து ஒரு தெம்பு வரும். இன்னொன்னு வந்து மன அழுத்தமே வராது, டிப்ரெஷனே வராது. வீட்டுக்குள்ள வரும்பொழுதே ஒரு சுகமா இருக்கும். நம்ம எப்படாப்ப வீட்டுக்குள்ள போறோம், நம்ம வீட்டுல ஒரு நல்ல இது நல்ல ஒரு இது இருக்கும் பொழுது நமக்கு அங்க போகணும் தானே தோணும். அது வந்து ஈர்க்கும் நம்மள. வீட்டுக்குள்ள ஒரு மன நிம்மதி நிலவும், எல்லாருக்குமே ஒரு மன நிம்மதியா இருக்கும். நல்லா வந்து சுப நிகழ்ச்சியா நிகழும். இன்னும் வந்து உங்களுக்கு மேல வந்து இன்னும் எனர்ஜைஸ் பண்ண பொருட்கள் வேணா நீங்க பேரு ராசி நட்சத்திரத்தோட உங்க பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. HERBAL PRODUCTS ஏதாவது வேணும்னாக்கா தலைமுடிக்கு, மங்குக்கு, சுகருக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, இயற்கை டை இது மாதிரி ஏதாவது வேணும்னாலும் நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. எந்த பிரச்சனையும் கண்டு கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய பேரு ராசி நட்சத்திரத்தோட உங்க பிரச்சனையை அனுப்பிட்டீங்கன்னா உங்களோட கனெக்ட் ஆகிற பொருளை நானே கனெக்டிவிட்டி பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.